தளபதியோட திருச்சி சுற்றுப்பயணத்துக்கு ஒரு முக்கியமான நபர் வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால சில நியூஸ் போய்கிட்டு இருக்கு. சோ அந்த முக்கியமான நபர் யாரு, நிஜமாவே இந்த நியூஸ் உண்மையா பொய்யா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இன்னும் முழுசா ஒரு நாள் தான் இருக்கு. தளபதி திருச்சியில அவரோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. சோ தமிழ்நாடே அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய தடங்களுக்கு அப்புறம் இந்த பிரச்சாரம் திருச்சியில ஆரம்பமாகுது. ஏன்னா ஆரம்பத்துல காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி கொடுக்க மறுத்தாங்க. இப்போ ஒரு வழியா இருபத்தி மூணு கண்டிஷனோட தளபதியோட சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி எப்படி பேச போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்துமே எப்படி டிவிகே மாநாட்டுக்கு வந்தாங்களோ அதே மாதிரி திருச்சியை நோக்கி சனிக்கிழமை வர்றதுக்கு தமிழ்நாடே தயாரா இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி வேகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, தளபதியோட திருச்சி சுற்றுப்பயணத்திற்கு தளபதியோட மனைவி சங்கீதா அவர்கள் வர இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு செய்தி பரவறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, போன வாரம் தன்னோட மகன் சஞ்சய் கூட சங்கீதா அவர்கள் சென்னை விமான நிலையத்துல இருக்கிற மாதிரி சில போட்டோஸ் வெளியில வந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க கூட இயக்குனர் சங்கரோட மனைவியும் இருந்தாங்க. தளபதியோட பொண்ணு திவ்யா சாஷா அமெரிக்கால படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ பொண்ணுக்கு துணையா சங்கீதா அவர்கள் அமெரிக்கால இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல போன வாரம் இவங்க சென்னைக்கு வந்ததுனால தளபதியோட சுற்றுப்பயண தொடக்க விழாவிற்கு இவங்க திருச்சி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்னு தான் சொல்வேன். தளபதியோட மனைவி சங்கீதா அவர்கள் திருச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.